ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து வண்டிக்கடை போண்டா சின்ன சின்ன போண்டா எப்படி சுடுறதுன்னு பார்த்துடலாங்க. இதுக்கு வந்து இந்த டம்ளரில் வந்து 2.5 டம்ளர் அரிசி ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்காங்க. அது கூட ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டையும் ஒன்றா போட்டு ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்காங்க. உளுந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டம்ளர் உளுந்து அதிகமாக தாங்க தெரியும். அதிகமாக போட்டு நல்லா கெட்டியாக ஆட்டி எடுத்தோம்னா தான் போண்டா நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க. நம்ம ஆட்டுற பக்குவத்தில் தாங்க போண்டா வந்து டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து பொட்டோட உளுந்து எடுத்து ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேங்க. இது ஒவ்வொன்றும் பொட்டு இருந்தால் பரவாயில்லைங்க, பொட்டோட சாப்பிட்றது நல்லது தான். இது சுத்தமாக கழுவணுங்கிற அவசியம் இல்லைங்க.
இந்த மாதிரி நல்லா தண்ணியே ஊற்றாம நல்லா கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கோணுங்க. தண்ணி எந்த அளவுக்கு கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு போண்டா எண்ணெய் குடிக்காது. இதுக்கு வந்து அரிசியை கொஞ்சம் ஒரு மணி நேரம் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் ஆட்டுங்க. கொஞ்சம் ஊறலைன்னா அரிசி வந்து தண்ணி விடாமல் ஆட்டுறதுனால கொஞ்சம் ஊறினா தான் அரிசி நல்லா ஆட்டுங்க.
இப்போவே வந்து இத்தினூண்டு கல்லுப்பு போட்டு ஆட்டிக்கோங்க. பின்னாடி வந்து கல்லாட்டிருக்கிறதுனால நம்ம தூளுப்பு போட்டு கலக்கினோம்னா எல்லா பக்கம் உப்பு வந்து சமமாக போகாதுங்க. அதனால ஆட்டுறப்பவே மாவுக்கு தேவையான கல்லுப்பு போட்டு ஆட்டிக்கோங்க. முக்கால் இது அரிசி ஆட்டினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக உப்பு போடுங்க. முதல்லயே போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு அரிசி ஆட்டாது.
பாருங்க, அரிசியை வந்து இந்த அளவுக்கு நல்லா பதமாக ஆட்டி எடுத்துக்கோங்க. கெட்டியா தண்ணி தெளிச்சு தெளிச்சு மட்டும் ஆட்டி எடுங்க, நம்ம ஊற்றாதீங்க.
உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க, உளுந்துக்கும் நான் அப்படித்தான் ஆட்டி இருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பக்குவமாக ஆட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது கூட வந்து எந்த ஒரு மாவுமே கலக்க போகிறது இல்லைங்க. இது மட்டும்தான் வந்து ஆட்டி கலக்கி சுட்டு காமிக்கிற பாருங்க, அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க. வெங்காயம் வந்து ஒரு 150 கிராம் வெங்காயங்க தோல் சீவி கழுவி எடுத்து வச்சுருக்குறோங்க. வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன். இதை மூணையும் மட்டும் வந்து மிக்சியில் வந்து நல்லா கொரகொரப்பாக ஆட்டி எடுத்துக்கலாங்க. வலுவலுன்னு ஆட்டக்கூடாதுங்க, கொரகொரப்பாக ஆட்டி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக ஆட்டி எடுத்துக்கலாங்க. ஆட்டி எடுத்து உள்ள போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை, பச்சை மிளகாய்ங்க எல்லாம் கழுவி 2 பச்சை மிளகாய்ங்க கழுவி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க.
உப்பு வந்து அப்படியே பாதி உப்பு போட்டிருக்குதுங்க. இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பதமாக கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட வந்து எந்த ஒரு மாவுமே சேர்க்கலைங்க. வெறும் அரிசி உளுந்து மட்டும்தாங்க. கல்லில் ஆட்டின மாவு. இந்த அளவுக்கு பதமாக ஆட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இட்லி மாவில் போண்டா போடணும்னு நினச்சிங்கன்னா அது கூட வந்து தண்ணியாட்டு இருக்குங்க. அரிசி மாவு போடாதீங்க. வெள்ளை ரவைங்க. வெள்ளை ரவை கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா மாவு கெட்டியாக இருக்கும். அதுலேயே எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு ஆனதை எடுத்துருங்க. எல்லா போண்டாவையும் சுட்டு எடுத்துக்கலாங்க. நாங்கள் எல்லா போண்டாவுமே சுட்டு எடுத்தாச்சு. இதுக்கு நான் வந்து சட்னியே அரைக்கலைங்க. ஏன்னா எடுக்க எடுக்கவே எங்கள் வீட்டில் எல்லா போண்டாவும் தீர்ந்து போச்சுங்க. இவ்வளோதான் மீதி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் எந்த ஒரு மாவுமே கலக்காமல் ஆட்டும் போதே வந்து நல்லா பக்குவமாக ஆட்டி எடுத்தீங்கன்னா போண்டா சூப்பராக இருக்குங்க. பஞ்சு மாதிரி இருக்குது, எண்ணெயும் குடிக்காதுங்க. நான் சொன்ன மெத்தடில் வந்து செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து லைக் பண்ணுங்க.